ஹலோ மக்களே, நம்மளோட சுவாமிநாதன் கிட்டேருந்து ஒரு சூப்பரான அப்டேட் வந்திருக்கு. அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து பத்தாம் தேதியே வந்து ஷூட் முடிச்சிட்டாங்க அது அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வருதுங்க. நம்ம ருத்ர பிரவீன் வந்து ரிஷிகேஷ் போயிருக்காரு. நம்ம தாரு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஷாப் ஓப்பனிங் போகிறாங்க. நம்ம காவேரி அதே மாதிரி தான். அதுக்கப்புறமா வந்து விஜய் வந்து என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியாமல் இருந்தது. விஜய் வந்து ஒரு ட்ரெக்கிங் போகிற மாதிரி ஒரு வீடியோ வந்து நம்ம இப்போ பார்த்துருந்தோம், அவங்க அப்பா கூட போகிற மாதிரி. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட சுவாமி கிட்டேருந்து அழகான ஒரு அப்டேட். அவர் பறக்கிறாரு, சரிங்களா? கீழே தண்ணி மேலே பறக்கிறாரு அப்படின்னா ஃப்ளைட்டில் போயிட்டுருக்காரு. அதனால வந்து அவருக்கு வந்து ஷூட் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு இன்ஃபர்மேஷன் அவர் தான் கொடுத்துருக்குறாரு. அவர் இந்த மாதிரி குட்டி குட்டி வீடியோ இன்ஸ்டா வந்ததுக்கப்புறமா வந்து குட்டி குட்டியாக ஒரு வீடியோ, அழகழகான ஒரு வீடியோஸ்லாம் வந்து போட்டுட்ருக்காரு. அதை பார்க்கும்போது அவ்வளோ செம ஹாப்பியாக பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறது தான். பொங்கலுக்கு முன்னாடி அவர் வந்து பெங்களூர் போகிறாரா இல்லை ஹைதராபாத் போகிறாரா எங்கே போகிறாரான்னு தெரியாது. ஆனால் ஃப்ளைட்டில் போகிறாரு அப்படிங்கிறது மட்டும் கன்ஃபார்மாக தெரியுதுங்க.